வீட்டுல நிம்மதியில ஒரு அடிப்படை தான் குடும்ப உறவு சீராக இருந்தா வீடு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட உள்ளம் அமைதியாக இருக்கும். எனவே குடும்ப உறவையும் நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களுடைய வீடு நிம்மதியான வீடாக, எங்களுடைய உள்ளம் அமைதியான உள்ளமாக ஆக வேண்டும் என்றால் நாங்கள் சந்தோஷ மகிழ்ச்சியை புரிந்து கொள்ளணும், நிம்மதியை புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி நிம்மதி என்பதை தெளிவாக விளங்கி கொண்டு நிம்மதி வாரதுக்கான அடிப்படை ஈமான் சாலிஹான் அமல். அதே மாதிரி அதை போக்குற நிம்மதியை போக்குற விடயம் என்ன? அல்லாட திக்ர் இஸ்லாம் புறக்கணிக்கப்படுறது. அதன் பின்னால் நிம்மதி ஏற்படுத்துகிற அமல்கள் தொழுகை, தொழுகை, தொழுகையை உள்ளட்சமாக தொழுகிறது, தொழுகிற சூழலை கொண்டு வாரது, குடும்ப உறுப்பினர்களுக்கு தொழுகிற வாழ்க்கையை பழக்கப்படுத்துறது, நாங்களும் தொழுகிற வாழ்க்கையை வாழ்றது. அதே மாதிரி குர்ஆன் ஓதுறது, குர்ஆனை விளங்குறது, குர்ஆனை படிக்கிறது, திக்ருடைய வாழ்க்கை, சலாமுடைய வாழ்க்கை, அந்த சூழலை உருவாக்கிக்கணும். சலாம், அதே மாதிரி இஸ்திக்ஃபாருடைய தௌபாவுடைய வாழ்க்கை, இஸ்திக்ஃபாரை பேணிக்கொள்ளணும், தௌபாவை பேணிக்கொள்ளணும். அதே மாதிரி குடும்ப உறவுகளை தாய் தகப்பனை மரியாதை செய்யணும், மன்னிக்கணும், அவர்களுக்கு நடக்கணும், அவர்களுக்கு உபகாரம் செய்யணும்.
அவர்களோடு விட்டுக்கொள்ள.
அதே மாதிரி குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்தால் எங்களுடைய உள்ளம் அமைதி பெறும், இல்லம் நிம்மதி பெறும். அல்லாஹு தாலா நிம்மதியான உள்ளத்தையும் நிம்மதியான வீட்டையும் நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக.